Madam madam thank you ma'am. கொஞ்சம் எம்எல்ஏ சார் ஓகே. கை கை எடுத்துருங்க.
This V R lab will provide our students with immersive learning experiences, enabling them to explore concepts beyond the classroom, enhance curiosity, and develop critical thinking skills. Technology-driven world, this virtual reality laboratory, it has been envisioned as a shared center of advanced learning for all schools functioning their curiosity and broaden academic horizons.
Ma'am ma'am ma'am
Honorable Commissioner, H D F C Bank
வந்துருங்க. போதும், அப்படியே வந்துருங்க வந்துருங்க.
institution. This remarkable achievement has been made possible through the generous support.
இதயத்தின் குறுக்கு வெட்டை நாம் காணலாம். நான்கு வலது மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்களாக பிரிக்கப்படுகின்றன. வலது ஏட்ரியம் மற்றும் வென்ட்ரிக்கிள் ஆகியவை ஆக்சிஜன் இல்லாத இரத்தத்தை கொண்டுள்ளன. வென்ட்ரிக்கிள் வலது ஏட்ரியத்திலிருந்து இரத்தத்தை பெற்று நுரையீரல் தமனி வழியாக நுரையீரலுக்கு செலுத்துகிறது. ஓய்வெடுக்கும் போது இடது ஏட்ரியம் நுரையீரலிலிருந்து சுருக்கத்தின் போது இது இடது வென்ட்ரிக்கிளுக்கு இரத்தத்தை செலுத்துகிறது. இடது வென்ட்ரிக்கிள் சுருக்கம் ஹீமோகுளோபின் உள்ளது. இது ஓ டூவை அனைத்து உடல் பாகங்களுக்கும் மற்றும் சி ஓ டூவை உடல் பாகங்களிலிருந்து நுரையீரலுக்கும் கொண்டு செல்கிறது. சி ஓ டூ ஆனது ஓ டூவை விட தண்ணீரில் அதிகம் கரையக்கூடியது. எனவே அது கரைந்த வடிவத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்றன. ட்ரைகஸ்பிட் வால்வு வலது ஏட்ரியம் மற்றும் வென்ட்ரிக்கிள் இடையே உள்ளது. நுரையீரல் வால்வு வலது வென்ட்ரிக்கிள் மற்றும் நுரையீரல் தமனிக்கு இடையில் உள்ளது.
செல்ல.
மிட்ரல் வால்வு இடது ஏட்ரியம் மற்றும் வென்ட்ரிக்கிள் இடையே உள்ளது.
மேலும் இரத்தம் இடது ஏட்ரியத்தில் நுழைகிறது. பின்னர் அதை இடது வென்ட்ரிக்கலுக்கு செலுத்துகிறது. பெருநாடி இடது வென்ட்ரிக்கலிலிருந்து முழு உடலுக்கும் இரத்தத்தை வழங்குகிறது.
எத்தனை அறை இருக்கு இதயத்துல?
கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கோங்க. பின்னாடி.
பார்த்ததுல ஏதாவது நாலு பேர் வச்சு தெரியுதா?
தெரிஞ்சா சொல்லு, நீ அவனுக்கு புரிஞ்சா சொல்லு. ஆ ஆ
ஆ, சூப்பர்.
நீ ஃபர்ஸ்ட் சொன்னதுல ஒரு வலது சொன்ன இல்லையா? அப்ப இடதுக்கு வேணாமா? ஆ, கீழே வென்ட்ரிக்கிளுக்கு வலது வேணுமா?
பயப்படாம சொல்றா. நீங்க பேசுனீங்கல்ல, சத்தமா சொல்லுங்க,
முதல்ல பாதி
இல்ல,
என்னதான் பார்த்தீங்க?
சொல்லும்போது போட்டோ முதல்ல பாதி போடும்போது பார்த்துருப்பாங்க.
அவன் படிச்சுட்டான். எல்லா கிளாஸும் அவங்களோட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும்.
நீ பாத்தியா தம்பி, என்ன பார்த்த?